வணக்கம், நான் Tharma. இலங்கை இந்திய கப்பல் சேவை ஆரம்பிக்கப்பட்டு அது இப்போ ஓரளவு ஒழுங்கான முறையில் இடம்பெறுதுன்னு சொல்லலாம். இருந்தாலும் ஏற்படுகின்ற காலநிலை சீற்றங்கள், வானிலை மாற்றங்களால இந்த கப்பல் சேவையில சில தாமதங்கள் ஏற்படுகிறது வந்து வழமை. இதை கருத்தில் கொண்டு எதிர்காலத்தில் வந்து பெரிய கப்பலெல்லாம் ஓட போகுதுன்னு சொல்லினோம். அப்படி ஓடிச்சுன்னு சொன்னால் அது மலைகள் காற்றுகளுக்கு வந்து போகக்கூடிய மாதிரியான வாய்ப்புகள் வந்து அந்த கப்பலில் வந்து இருக்கு. அது அந்த தகவல்கள் கிடைச்சோன்னா உங்களுக்கு நாங்கள் அறிவிப்போம் இந்த கப்பல் என்ன மாதிரி ஓடுதுன்னு சொல்லி. அதுக்கெல்லாம் நேரம் எல்லாம் குறைவு. இப்போ வந்து 4 மணி நேரம் எடுக்குது. பெரிய கப்பலாக இருந்தால் வேலைக்கே போய் சேரக்கூடிய மாதிரி 2 மணி நேரத்திலே இந்தியாவுக்கு போகக்கூடிய மாதிரியான வசதிகள் எல்லாம் இருக்கு. இப்போ வந்து நான் கப்பல் தொடர்பாக நிறைய வீடியோக்களை உங்களுக்கு போட்டு கொண்டு வரேன். இந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு நிறைய பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் என்று சொல்லி நம்புகிறேன். நிறைய பேர் நிறைய சந்தேகங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு வாரீங்கள், அவர்களுக்கான விளக்கங்களை எல்லாம் கொடுத்து கொண்டு வாரேன். அதே நேரம் முதல் நான் ஒரு கப்பல் பேக்கேஜ் ஒன்று போட்டு நான் இந்தியாவிலிருந்து இலங்கை வருபவர்களுக்கான கப்பல் பேக்கேஜ் எவ்வளவு கட்டணம் முடியும் போன்ற விடயங்களை உள்ளடக்கி ஒரு பேக்கேஜ் ஒன்று போட்டேன். அந்த பேக்கேஜை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டவர், நாங்கள் இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு போகிறோன்னு சொன்னால் அதுக்கு ஏதாவது பேக்கேஜ் ஏதாவது இருக்கோ, அப்படி ஏதாவது பேக்கேஜ் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டதால இந்த காணொலியை நான் பதிவிடுறேன். இப்போ வந்து இந்த பயண முகவர் நிறுவனம் இந்த டிக்கெட்டை இந்த பயணச்சீட்டுக்களை பதிவு செய்கின்ற பயண முகவர் நிறுவனம், நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், கப்பல் சேவையை பொறுத்தளவில் மெட்ரோ டிராவல்ஸ் தான் உத்தியோகபூர்வ முகவர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த மெட்ரோ டிராவல்ஸ் நிறுவனம் இப்போ ஒரு புதிய கப்பல் பேக்கேஜ் ஒன்றை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இந்தியா போய் வார மாதிரி, அதுவும் இந்தியாவில் எங்கே போய் வார மாதிரியான பேக்கேஜ் என்று சொல்லி பார்த்தோம்னா இது இந்தியாவின் velankanni ஆலயத்துக்கு போய் வாரதுக்கான பேக்கேஜ். velankanni ஆலயம் உங்களுக்கு தெரியும், உலக பிரசித்தியான ஒரு ஆலயம். இது வந்து ஒரு கிறிஸ்தவ மக்களுடைய ஆலயமாக இருந்தாலும் அனைத்து மக்களும் சென்று வழிபடுகின்ற ஒரு ஆலயமாக காணப்படுகிறது. மத வேறுபாடு இல்லாமல் அனைவருமே சென்று வருகின்ற ஆலயம், பல புதுமைகளை கொண்ட ஆலயம், அற்புதங்களை கொண்ட ஆலயம் இந்த அன்னை velankanni ஆலயம். அன்னை velankanni ஆலயத்தை பொறுத்தளவில் இது இந்தியாவின் nagapattinam மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. அந்த ஆலயத்துக்கு போறதுக்கான ஒரு பேக்கேஜ் ஒன்றை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். அந்த பேக்கேஜ் தொடர்பாகத்தான் இன்றைக்கு சொல்ல போறேன். கப்பல் கட்டணங்கள் எல்லாம் முதல் காணொலிகளில் சொல்லியிருக்கிறேன். எவ்வளோ எவ்வளோ முடியும், எவ்வளோ எவ்வளோ நிறைகளை கொண்டு போகலாம், எப்படி விசா வந்து பெற்றுக்கொள்வது போன்ற விடயங்கள் எல்லாம் நான் முதல் காணொலிகளில் சொல்லியிருக்கேன். அது தேவை என்று சொன்னால் நீங்கள் அந்த காணொலிகளையும் போய் பாருங்க. இன்றைக்கு இந்த velankanni ஆலயத்துக்கு போறதுக்கு உரிய பேக்கேஜ் எவ்வளவு கட்டணம், அந்த பேக்கேஜில் உள்ளடக்கப்படுற விடயங்கள் போன்றவற்றை நான் சொல்கிறேன். முதல்ல இந்த velankanni பேக்கேஜில் என்னென்ன விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்குமென்னு சொல்லி பார்ப்போம். இந்த பேக்கேஜை பார்த்தோம்னா இது 3 இரவுகளை கொண்ட பேக்கேஜாக காணப்படுகிறது. அதாவது வந்து 4 நாட்கள் 3 இரவுகளை கொண்ட பேக்கேஜாக காணப்படுது. இந்த பேக்கேஜை பெற்றுக்கொள்ள வேணும்னு சொன்னால் எப்படி இதை பெற்றுக்கொள்வது, உங்களுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை என்ற விடயங்களை நான் முதல்ல சொல்கிறேன். நீங்கள் இந்த பேக்கேஜை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் நீங்கள் இலங்கைக்கான கடவுச்சீட்டை வந்து வச்சிருக்கணும். கடவுச்சீட்டு வந்து அவசியம். அது வந்து நீங்கள்லாம் எடுத்து வச்சிருக்க வேணும். அடுத்தது நீங்கள் வந்து விசாவை வந்து பெற்றுக்கொள்ளணும். இந்த பேக்கேஜில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்வீங்களா இருந்தால் உங்களுக்கு அந்த பேக்கேஜில் விசாவும் வந்து உள்ளடக்கப்படும். விசாவுக்கு நீங்கள் புறம்பாக கட்டணம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இவர்களே விசாவை வந்து செய்து தருவினம். ஆனால் விசாவுக்குரிய ஆவணங்களை நீங்கள் தான் கொடுக்கணும். என்னென்ன ஆவணங்கள் விசாவுக்கு தேவைன்னு சொல்லி நான் முதல் காணொலிகளில் சொல்லி இருக்கிறேன். இருந்தாலும் நான் திருப்பதியும் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து விசா எடுக்கணும்னு சொன்னால் இந்தியன் விசாவுக்குரிய புகைப்படம் வந்து கொடுக்க வேண்டி வரும். அடுத்தது உங்களுக்கு செல்லுபடியான உங்களோட பிறப்பு சான்றிதழை வந்து நீங்கள் வழங்க வேண்டி வரும். அடுத்தது தேசிய அடையாள அட்டையின் பிரதி. இந்த ஆவணங்களை நீங்கள் கொடுக்க வேண்டி வரும் விசா வந்து பெற்றுக்கொள்றதுக்கு. நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் விசா வந்து அவர்களையாகவே பெற்று தருவினா நீங்கள் பயண முகவர் நிறுவனத்திட்ட கொடுத்தா சரி. இருந்தாலும் உங்களை வந்து தேவை என்று சொன்னால் இந்திய தூதர் ஆலயத்துக்கு உங்களை கூப்பிடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. முதல் தடவை போகிறீங்கன்னா சில வேளைகளில் உங்களை அங்கே அழைப்பினம், அதுக்கு போகணும். அதுக்கு போய் அதில் ஒரு சின்ன ஒரு நேர்முக தேர்வு ஒன்று இருக்கும், அதில் பங்கு பெற்ற வேண்டி வரும். அது முதல் தடவை போகிறாக்களுக்கு. நீங்கள் முதலே இந்தியாவுக்கு போய் வந்திருந்தீங்கன்னா அதுக்கான ஆதாரமாக உங்களோட பழைய பாஸ்போர்ட்டை வந்து கொடுக்கணும். பழைய பாஸ்போர்ட் இருந்தால் கட்டாயம் வந்து அதை வந்து வழங்க வேணும். கொடுத்துட்டு அதை பரிசோதிச்சுட்டு அவர்கள் வந்து தெரிவினம். அதை நீங்கள் கவனமாக வச்சுருங்கோ. இந்தியாவுக்கு போகிறேன்னு சொன்னால் கட்டாயம் பழைய பாஸ்போர்ட்டும் வந்து தேவை. இதுதான் விசாவுக்குரிய ஒழுங்குமுறை. இந்த ஆவணங்களை கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 2-3 நாளுக்கு வந்து விசா வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு வந்து இந்த பேக்கேஜில் வந்து உள்ளடக்கப்படுற மற்ற விடயம் கப்பலுக்குரிய டிக்கெட், kappal டிக்கெட்டும் வந்து அவர்கள் இந்த பேக்கேஜில் வந்து உள்ளடக்கியிருக்கிறார். எவ்வளவு கட்டணம்னு சொல்லி நான் கடைசி எல்லாத்தையும் சேர்த்துட்டு சொல்கிறேன். அப்படின்னு சொன்னால் இவ்வளோத்துக்கும் சேர்த்து இவ்வளோ கட்டணம்ன்றதை நீங்கள் இலகுவாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து kappal கட்டணம் வந்து உள்ளடக்கப்படுது. அந்த kappal கட்டணமும் போகிறதுக்கும் திரும்பி வாரதுக்கும் சேர்த்து தான் அந்த kappal கட்டணம் இருக்கும். அதுக்கான கட்டணத்தையும் வந்து அந்த பேக்கேஜில் உள்ளடக்கி இருக்கிறேன். அடுத்தது நீங்கள் வந்து காங்கேசன்துறை துறைமுகத்திலிருந்து புறப்பட்டீங்கன்னா அங்கே வந்து உங்களை அழைச்சி செல்றதுக்கான வாகன வசதி வந்து அங்கே இருக்கும். nagapattinam துறைமுகத்தில் இருந்து nagapattinam துறைமுகத்திலிருந்து தான் உங்களை அங்கே அழைச்சி கொண்டு போக போயினோம் அன்னை velankanni ஆலயத்துக்கு. அப்போ அதற்குரிய வசதி எல்லாத்தையும் வந்து அவர்களே செய்வினம். அதுக்கான அங்கே போன பிறகு உங்களை வந்து தங்குமிடத்துக்கு அழைச்சி கொண்டு போகிறது, அங்கால ஆலயத்துக்கு அழைச்சி கொண்டு போகிறது எல்லாமே வந்து போக்குவரத்து வசதி வந்து அவர்களாலே வந்து செய்யப்படுகிறது. அடுத்தது இந்த பேக்கேஜில் உள்ளடக்கப்பட்ட விடயம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த உள்ளூருக்கு போக்குவரத்து வசதி. போக்குவரத்து வசதிக்கெல்லாம் நீங்கள் காசு கொடுத்து நீங்கள் கட்டணம் செலுத்தி போக வேண்டியது இல்லை. இந்த பேக்கேஜிலேயே உள்ளடக்கப்பட்டிருக்குது. nagapattinam மாவட்டத்திலிருந்து போக்குவரத்து வசதி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து velankanni ஆலயமும் nagapattinam மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. அதற்கான போக்குவரத்து வசதியை வந்து இவர்களை வந்து செய்வினம். நீங்கள் வந்து அதுக்கு தனியாக கட்டணம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது தங்குமிடம். தங்குமிடத்தை பொறுத்தளவில் நீங்கள் 3 இரவு அங்கே தங்க வேண்டி வரும். 3 இரவு தங்குவதற்கான தங்குமிடமும் இந்த பேக்கேஜில் வந்து உள்ளடக்கப்படுகிறது. அதிலே நீங்கள் பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு வந்து வசதியான தங்குமிட வசதியை வந்து அவர்கள் செய்து கொடுப்பதாக உறுதியளிச்சிருக்கிறேன். அப்போ உங்களுக்கு தங்குமிடமும் இந்த பேக்கேஜில் வந்து கிடைக்குது. அடுத்தது உணவு. உணவு பொறுத்தளவில் இந்த பேக்கேஜில் உணவு வந்து உள்ளடக்கப்படையில்லை. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களன்றதை நீங்கள் தீர்மானிச்சுட்டு நீங்களே சாப்பிட்டு கொள்ளலாம். இந்தியா பொறுத்தளவில் உணவுகளின் விலை குறைவு, tamilnadu ஐ பொறுத்தளவில் குறைவு. உணவுகளின் விலை இலங்கையோட ஒப்படைக்க வந்து குறைவு. அப்போ நீங்கள் உங்களுக்கு என்ன உணவு பிடிக்குமோ அதை போய் நீங்கள் சாப்பிட்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உணவுக்கான கட்டணத்தை வந்து அதை செலுத்த மாட்டினோம். நீங்கள் அப்புறம் அங்கே போய் அவர்கிட்ட கேட்கக்கூடாது சாப்பாட்டு தாங்கன்னு சொல்லி. உணவுக்கான பேக்கேஜ், உணவுக்கான கட்டணம் இந்த இதில் வந்து உள்ளடக்கப்படவில்லை. இதுதான் இந்த பேக்கேஜில் உள்ளடக்கப்படுற விடயம். அப்படியே போட்டு அப்புறம் அவங்கள திருப்பி அழைச்சி கொண்டு வந்து யாழ்ப்பாணம் துறைமுகத்து மட்டும் விடுவினம், யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை துறைமுகத்து மட்டும் விடுவினம். இந்த விடயங்கள்லாம் இந்த பேக்கேஜில் உள்ளடக்கப்பட்டிருக்கு. அடுத்த முக்கியமான விடயம் இந்த பேக்கேஜுக்குரிய கட்டணம். இந்த பேக்கேஜுக்குரிய கட்டணம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு விசா உள்ளடக்கப்படுது, தங்குமிடம் உள்ளடக்கப்படுது, நீங்கள் இந்தியாவுக்கு போன பிறகு உங்களுக்கான போக்குவரத்து வசதிகள் உள்ளடக்கப்படுது. அதே நேரம் உங்களை அழைத்து செல்வதற்கான ஒழுங்குகள், வாகன ஒழுங்கு இருக்குது, அதே நேரம் வழிகாட்டுதல் இருக்குது. இவ்வளவும் சேர்த்து உங்களுக்கு 59,000 ரூபா உங்களுக்கு கட்டணமாக அறவிடினம். நீங்கள் இந்தியாவுக்கு போய் அங்கே இடங்கள் தெரியாமல் தட்டுப்பட்டு அடைய வேண்டிய அவசியம் வந்து இல்லை. இவர்களே முழு விடயங்களையும் செய்து தருகினோம். இதற்காக 59,000 ரூபா கட்டணமாக அறவிடப்படுது. இது நீங்கள் வெளிநாடு போகணும் என்று சொல்லி ஆசை இருந்தால், இந்தியா போகணும் என்று சொல்லி ஆசை இருந்தால் அவர்களுக்கு இந்த பேக்கேஜ் வந்து ஒரு வாய்ப்பாக அமையும் என்று சொல்லி நம்புகிறேன். எனக்கு முந்தி இப்படி ஒரு ஆசை ஒன்று இருந்தது, இந்தியா போய் வரணும் என்று சொல்லி. ஆனால் நான் வந்து போய் வந்துட்டேன். நீங்களும் போகணும் என்று சொன்னால் இதை பயன்படுத்தி போகலாம். நான் போய்க்கே வந்து அன்னை velankanni ஆலயத்துக்கும் வந்து போய் தான் வந்தேன். நான் நீங்களும் இந்த பேக்கேஜை பயன்படுத்தி போகணும் என்று நினைச்சிங்கள் என்று சொன்னால் நீங்கள் போட்டு வாங்க. உங்களுக்கான வசதிகள் வந்து செய்து தருவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார். நீங்கள் தொடர்பு கொள்ளணுமெண்டா இதுக்கு கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து இவர்கள் இந்த தொலைபேசி இலக்கத்தை தாரேன். அதில் வந்து வாட்ஸ்அப் இலக்கம் இருக்குது. நீங்கள் அவர்களை தொடர்பு கொண்டு பதிவுகளை செய்துட்டு நீங்கள் மேலதிகமான தகவல் வேணுமென்று சொன்னால் அவை கேட்கலாம். கேட்டுட்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.